வணக்கம். உயிர்க்குமா சுவடுகள் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. உயிர்க்குமா சுவடுகள். மண்ணுக்குள் புதைத்த துயரம் மனித பேர் அவலத்தின் எச்சம். மண்ணுக்குள் புதைத்த துயரம் மனித பேர் அவலத்தின் எச்சம். சாட்சியின் வித்தொன்று சாற்றுது உண்மைகளை கனக்குது மனசு கடக்குது காலம். சாட்சியின் வித்தொன்று சாற்றுது உண்மைகளை கனக்குது மனசு கடக்குது காலம். உயிர்க்குமா சுவடுகள் உரைக்குமா நீதியை உணர்த்துமா உண்மையின் தடயங்களை. உயிர்க்குமா சுவடுகள் உரைக்குமா நீதியை உணர்த்துமா உண்மையின் தடயங்களை. எச்சங்கள் கண்டுபிடிப்பு ஏராளம் வெளிச்சத்துக்கு வந்தது ஆதாரம். எச்சங்கள் கண்டுபிடிப்பு ஏராளம் வெளிச்சத்துக்கு வந்தது ஆதாரம். சின்னஞ்சிறிய எலும்புக்கூடு சிறிய காலணி கனவினை சுமந்த புத்தகப்பை கையோடு அணைத்த பொம்மை. சின்னஞ்சிறிய எலும்புக்கூடு சிறிய காலணி கனவினை சுமந்த புத்தகப்பை கையோடு அணைத்த பொம்மை. தோண்ட தோண்ட எச்சங்கள் ஆண்டுகள் இருபத்தி ஒன்பதும் கடந்ததே மாண்டவர்தான் மீண்டு வருவாரா? தோண்ட தோண்ட எச்சங்கள் ஆண்டுகள் இருபத்தி ஒன்பதும் கடந்ததே மாண்டவர்தான் மீண்டு வருவாரா? உடலங்கள் எரிக்கப்படும் மயானத்தில் புதைகுழியில் புதைக்கப்பட்ட மர்மந்தான் என்ன? உடலங்கள் எரிக்கப்படும் மயானத்தில் புதைகுழியில் புதைக்கப்பட்ட மர்மந்தான் என்ன? எச்சங்களின் சாட்சியங்கள் தீர்வினை கொடுக்குமா? நீதிதான் உதிர்க்குமா? நியாயம்தான் பிறக்குமா? எச்சங்களின் சாட்சியங்கள் தீர்வினை கொடுக்குமா? நீதிதான் உதிர்க்குமா? நியாயம்தான் பிறக்குமா? ஐநா மன்றே பதில் சொல்லு, ஐக்கியத்தை நியாயப்படுத்து. ஐநா மன்றே பதில் சொல்லு, ஐக்கியத்தை நியாயப்படுத்து, ஐக்கியத்தை நியாயப்படுத்து. நன்றி, வணக்கம்.